வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். மணப்பாறை அருகே புகழ்பெற்ற புனித தோமையாரின் ஆலய தேர் பவனி நடைபெற்றது. ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறையை அடுத்த மலையடிப்பட்டியில் புனித தோமையார் ஆலயம் உள்ளது. மிகவும் பழமையான இந்த ஆலயத்தில் புகழ்பெற்ற பாஸ்கா திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும். இதேபோல் இந்த ஆண்டு திருவிழா வியாழக்கிழமை தொடங்கியது. திருப்பலிகள் நடைபெற்ற நிலையில் பெரிய தேர் பவனி நடைபெற்றது. ஆலயம் முன்பு பங்கு தந்தை தேரை மந்திரித்து புனித நீர் தெளித்தார். அதைத் தொடர்ந்து ஆயிரக்கணக்கானோர் தேரை வடம்பிடித்து இழுத்தனர். தேர் நிலையிலிருந்து புறப்பட்டு ஊரை சுற்றி வலம் வந்து மீண்டும் நிலையை வந்தடைந்தது. அப்போது அங்கிருந்த மக்கள் தேரின் மீது பொட்டுக்கடலையை தூவினர். மேலும் தேர் செல்லும் போது ஆட்டம் பாட்டம் என களை கட்டியது. பெரிய தேருக்கு முன்பாக இரண்டு சப்பரங்கள் ஊர்வலத்தில் சென்றது. திருவிழாவில் பங்கு தந்தைகள், ஊர் முக்கியஸ்தர்கள் உள்ளிட்டோர் திரளாக கலந்து கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.